நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல பயனுள்ள தகவல் அப்படி பண்ணிருக்கோம். இந்த வீடியோவில் சீனியர் சிட்டிசன்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் பென்ஷன், முதியவர்களுக்கு Happy News. என்ன வகையான மகிழ்ச்சியான தகவல் வெளியிடப்பட்டுள்ளது, இதன் மூலமாக சீனியர் சிட்டிசன்கள் வயதின் அடிப்படையில் இந்த ஆயிரம் ரூபாய் வழங்கப்படுகிறதா, குறிப்பாக யாருக்கெல்லாம் இந்த ஆயிரம் ரூபாய் கிடைக்கும், இதற்கான வழிமுறைகள் என்ன, இதற்கான விண்ணப்பிக்க விண்ணப்பிக்கும் முறை எப்படி, விண்ணப்பிக்காமலே ஆயிரம் ரூபாய் உங்களுக்கு கிடைத்து விடுமா என்பது பற்றிய தகவல்களை தெரிந்து கொள்வோம். குறிப்பாக யாரெல்லாம் இதன் மூலமாக பயன்பெற முடியும் என்பதை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டியது மிகவும் அவசியம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்தபடி கூடிய எல்லா வீடியோவும் டேரெக்டாக கிடைக்கும். ஒவ்வொரு மாநில அரசுகளும் முதியவர்கள், மூத்த குடிமக்கள், வயதானவர்கள், சீனியர் சிட்டிசன்களுக்கு சிறப்பு சலுகை வழங்குவது பற்றிய தகவல்களும், புதிய ஓய்வூதிய திட்டங்கள் பற்றிய அறிவிப்புகளும், அதற்கான வழிமுறைகளும், வழிகாட்டு நெறிமுறைகளும், அதற்கான நிபந்தனைகளும் வெளியிடப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் தற்போது விண்ணப்பம் செய்யாமலேயே மாதம் ஆயிரம் ரூபாய் பென்ஷன் வழங்கும் சீனியர் சிட்டிசன் ஓய்வூதிய திட்டம் அதிக வரவேற்பை பெற்றுள்ளது. உத்தரப்பிரதேச மாநில அரசின் முதியோர் ஓய்வூதிய திட்டம் நாடு முழுவதும் பிரபலமடைந்து வருகிறது. இது மூத்த குடிமக்களுக்கான ஒரு சிறந்த திட்டமாக பார்க்கப்படுகிறது. சமீபத்தில் இந்த திட்டத்தில் பல சீர்திருத்தங்கள் செய்யப்பட்டுள்ளன. இதன் மூலம் திட்டத்தை செயல்படுத்துவது இன்னும் சிறப்பாகியுள்ளது. சமூக நலத்துறை தான் தேசிய ஓய்வூதியம் முதியோர் ஓய்வூதிய திட்டத்தை மேம்படுத்தியுள்ளது. இதன் மூலம் ஓய்வூதியம் வழங்குவது வெளிப்படையாகவும் எளிமையாகவும் மாறியுள்ளது. புதிய மாற்றத்தின் கீழ் தகுதியான மூத்த குடிமக்கள் அடையாளம் காணப்படுகிறார்கள். குடும்ப அடையாள அட்டை மூலம் குடும்ப விவரங்கள் தானாகவே சரிபார்க்கப்படுகிறது. இந்த அடையாள அட்டை ஒரு குடும்பம் ஒரு அடையாளம் என்ற அடிப்படையில் செயல்படுகிறது. இதுகுறித்து சமூக நலத்துறை கூடுதல் தலைமைச் செயலாளர் வெங்கடேஸ்வரரால் வெங்கடேஸ்வரலு மண்டல ஆணையர் மற்றும் மாவட்ட ஆட்சியருக்கு அறிவுறுத்தியுள்ளார். குடும்ப அடையாள அட்டை அடிப்படையிலான இந்த முறையை கவனமாக செயல்படுத்த வேண்டும் என்றும், இதன் மூலம் மாநிலத்தில் எந்த தகுதியான மூத்த குடிமக்களும் விடுபடாமல் இருப்பதை உறுதி செய்ய வேண்டும் எனவும் உத்தரவிட்டுள்ளார். இந்த புதிய முறையில் அறுபது வயது அல்லது அதற்கு மேற்பட்ட மூத்த குடிமக்கள் ஓய்வூதியத்திற்காக தனியாக விண்ணப்பிக்க தேவையில்லை. குடும்ப அடையாள அட்டையில் உள்ள வயது மற்றும் குடும்ப விவரங்கள் அவர்களின் தகுதியை நிர்ணயிக்கும் என்றும் கூறப்பட்டுள்ளது. அடுத்த தொண்ணூறு நாட்களில் அறுபது வயது நிறைவு செய்தவர்கள் தானாகவே பட்டியலில் சேர்க்கப்படுவார்கள். பயனாளிகளிடம் எஸ்எம்எஸ், வாட்ஸ்அப் அல்லது தொலைபேசி அழைப்புகள் மூலம் ஒப்புதல் பெற வேண்டும். சரியான நேரத்தில் ஒப்புதல் மற்றும் நேரடி பணப்பரிமாற்றம் மூலம் பண பணம் பணம் வழங்குவதை உறுதி செய்ய வேண்டும் என்றும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இந்த திட்டத்தில் தவறுகள் அல்லது முறைகேடுகளை தவிர்க்க ஆயுள் சான்றிதழ் சரிபார்ப்பு, சந்தேக பட்டியல்களை தயாரித்தல், தவறான கொடுப்பனவுகளை தடுத்தல் மற்றும் வழக்கமான தரவு சரிபார்ப்பு போன்ற சிறப்பு நடவடிக்கைகள் அமைப்பின் சேர்க்கப்படும் என்றும் அரசு கூறுகிறது.
இறந்த அல்லது தகுதியற்ற பயனாளிகள் தொடர்பான வழக்குகளை விரைவாக தீர்க்க அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. தற்போது உத்தரப்பிரதேச மாநிலத்தில் மூத்த குடிமக்கள் விண்ணப் விண்ணப்பத்தின் அடிப்படையில் மாதம் ஆயிரம் ரூபாய் ஓய்வூதியம் பெற்று வருகின்றனர். மூத்த குடிமக்களின் பெயர்கள் குடும்ப அடையாள அட்டையுடன் இணைக்கப்பட்டவுடன் முழு விவரங்களும் செயல்முறையை நீக்கப்படும். இந்த செயல்முறை முற்றிலும் தானியங்கு முறையில் செயல்படுத்தப்படும் என்றும் அரசு தரப்பில் கூறப்படுகிறது. இதன் மூலம் மூத்த குடிமக்களுக்கு ஒவ்வொரு மாதமும் தானாகவே ஓய்வூதியம் கிடைக்கும். இதனால் மூத்த குடிமக்களின் சிரமங்களும் குறையும். தகுதியின் அடிப்படையில் தானாகவே பென்ஷன் வழங்கும் இந்த திட்டம் சீனியர் சிட்டிசன்கள் மத்தியில் அதிக வரவேற்பை பெற்றுள்ளது. மற்ற மாநிலங்களிலும் சீன சீனியர் சிட்டிசன்களுக்கு இந்த முறை வசதி இருக்க வேண்டும் என்றும் எதிர்பார்ப்பும் வலுத்துள்ளது. இதன் மூலமாக உத்தரப்பிரதேசத்தில் வந்து இந்த முதிய முதியவர்களுக்கு அறுபது வயது அடைந்த பின்னர் தானாகவே வந்து ஓய்வூதியம் கிடைக்கும் வகையில் வந்து இந்த மாற்றங்கள் செய்யப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இதைத் தொடர்ந்து மற்ற மாநிலங்களிலும் இந்த நடைமுறை வருமா என்ற எதிர்பார்ப்பும் கேள்விகளும் எழுந்துள்ளது. இந்த தகவல்கள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் வெறும் இது சார்ந்த கூடுதல் விவரங்கள் பற்றி கமெண்ட் செக்ஷன் வந்து பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். முடிந்தவரை இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்கள் உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்தபடி நல்ல வீடியோ டேரெக்டாக கிடைக்கும். Thank you for வாட்சிங்.